உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். வருகின்ற பிப்ரவரி 3 அன்று தஞ்சை ஆண்ட நமது மன்னரான விஜயராகவ நாயக்கரின் 350வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ் வழி நாயுடு மக்கள் பேரவை சார்பாக புகழஞ்சலி செலுத்த உள்ளோம். தஞ்சாவூர் ராஜகோபாலசாமி கோயிலில் உள்ள நமது மன்னர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்த உள்ளோம். அனைத்து உறவுகளும் அதில் கலந்து கொண்டு நமது மன்னரின் புகழை போற்ற வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நமது தஞ்சை ஆண்ட மன்னர்கள் உலக பிரசித்தி பெற்ற பெரிய கோயிலில் எழுந்தருளிய நமது நந்தி சிலையை அமைத்தது, பெரிய கோயிலை சுற்றி அகழி அமைத்து பாதுகாத்தது, பல கோயில்களை புனரமைத்து பல நிகழ்வுகளை செய்துள்ளார்கள். இந்த வரலாற்றை மறக்கும் விதமாக சில விசமிகள் நம்ம மன்னர்களையோ நம்ம சமுதாயம் பற்றி சில அவதூறுகளை இணையதளத்தில் பரப்பி வருகிறார்கள். அதற்கு நாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் இது போன்ற மன்னர்களின் நிகழ்வுகளில் ஒற்றுமையுடன் ஒன்று கூடி அவரின் புகழை போற்றினோம் என்றால் அவர்களின் வாயை அடக்கிவிடலாம். இத்தருணத்தில் தான் நமது ஒற்றுமையை காட்ட வேண்டும் ஒழிய இணையதளத்தின் வாயிலாக காட்டுவதில் எந்தவித பயனும் இல்லை என்பதே தமிழ் நாயுடு மக்கள் பேரவையின் கருத்தாகும். மேலும் நமது தமிழ் நாயுடு மக்கள் பேரவையின் தாரக மந்திரமான இன்றைய இளைஞர்களின் ஒற்றுமையே நாளை சமுதாயத்தின் பாதுகாப்பு என்ற முழக்கங்களை கொண்டு இந்த இளைஞர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நமது மன்னரின் புகழை போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது அடையாளமாக திகழும் வெள்ளை சிவப்பு வெள்ளை கொடியுடன் அனைவரும் பிப்ரவரி 3 அன்று தஞ்சையில் ஒன்று கூட வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.